அதே தான் நான் சொல்றேன், 8 மாதம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க.
சார் இப்ப திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்க வந்து கூட்டணிக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க எடப்பாடி.
நடந்து
நான் ஓரணியில திருடணும் அப்படின்னு.
திமுக சொல்லுது பிஜேபி வரவிடாம வீழ்த்தணும்ட்டு, அது ஒரு அணி. திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது, அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி. அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஒரே அணியில் இருக்கிறோம், இது எல்லாத்தையும் வீழ்த்தணும்ட்டு. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை. நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம். நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்னு இருக்குல்ல, தீ
திமுக வீழ்த்தால தான் பாஜக வளருதுன்னு சொல்லியிருக்காரு ஆதவ அர்ஜுனா.
யாரு?
அதை பத்தி தங்கள் கருத்து?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே மாறி மாறி ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை ஏன் ஏற்படுத்துறாங்க? இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான தேவைகளை அதிகாரத்திருப்பவர்கள் நிறைவேற்றி இருந்தா அந்த கட்சிகள் இந்த நிலத்துக்கு வர வேண்டிய வளர வேண்டிய அவசியம் ஏன் உருவாகுது? வலிமைமிக்க காவல் படையை வைத்திருக்கிற நாம சிபிஐ விசாரணை கேட்கும்போது அப்ப நம்மகிட்ட இருக்கிற காவல்துறையை விட மத்தியில் ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கிற அந்த சிபிஐ சிறப்பாக விசாரிக்கும், நீதியை நிலைநாட்டும், உண்மையை வெளிக்கொண்டு வரும்னா அது அரசே கேட்கறது, ஆட்சியாளர்களே கேட்கறது எப்படி? அதனால ஒன்றும் இல்லை. அவங்க இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் அது தேவை ஏன்னு சொல்லுங்க. எனக்கு அதுக்காக நிற்பாங்க காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ. தமிழ்நாட்டுக்கு தேவை ஏன் யாராவது சொல்லுங்க. காவிரி நதிநீர்ல எனக்காக நிற்குமா? ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தான். கர்நாடகால முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் எனக்காக நிற்குமா? தமிழ் மொழி மீட்சி, தமிழ் மொழி வளர்ச்சி அதுக்காக தான் நிற்குமா? என் நிலத்தின் வளத்தை காக்க நிற்குமா? என் மலை, என் மணல், என் காடு, என் கடல் எதாவது நிற்குமா? ஏதாவது கட்சி நிற்குமா? இல்லை திராவிட கட்சிகள் தான் நிற்குமா? இந்த கட்சிகள் தான் நிற்குமா? இப்ப நெய்வேலி பழுப்பு நிலக்கரி 66,000 ஏக்கர் எடுத்தாச்சு, மறுபடியும் 26,000 ஏக்கர் எடுக்க போகுது. ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்புல 81 விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்துல தான் இருக்கு. அவன் என்னை குறி வச்சு இங்கிருந்து போய் மன்னார்குடி வர தோண்டி போவான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.